அவன் மகாராஜா ஏறி மணிகாட்டி வாரா.
துண்டு முடி, துண்டுலாம் முடி, துண்டு முடி, கண்டகிரி துண்டு முடி.
அவன்
போகாதீங்க
மகாராஜா,
பாத்துட்டு போங்க.
ஏய்
மகாராஜா, நீங்க இருந்து அனுப்புற மாதிரி ஒருத்தரா ரெண்டு பேரா மூணு பேரா ஏழு பேர் அனுப்புனீங்க.
ஏழு பேர் அமிச்சேன்.
ஏழு பேர் சுத்தமா சேர்த்துட்டானுங்க போங்க.
அடாடாடாடாடா. ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? நான் யாருமற்ற பாவியானே.
ஐயோ
ஐயோ, நான் என்ன செய்வேன்?
மந்திரியே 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 மந்திரியே,
ஏய் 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 ஏந்திரு, உள்ள போய் போடு.
என்னுடைய அம்மன் மகளே,
ஈ பின்னாடி உட்காந்து
நீதானே கைலாய வாசா, நீ இப்படி செய்யலாமா?
இப்படி
நான் உன்னிட வரத்தாலே
ஐயோ மந்திரியே,
நான் வந்தேன் சமகுரிய.
டேய், நிலவுது பாடுறா, கேமரா எப்படின்னே தெரியலடா.
மந்திரிமார்களே,
மகாராஜா,
இவ்வளோ நேரம் வீடியோக்கெல்லாம் போச்சுடா.
மந்திரிமார்களே,
ஓ ஏய் கிளம்புறா கொஞ்சம் கேமரா இருந்தது.
ஏய் ஏந்திரு, முதல்ல போய் கொடுப்பா.
மந்திரிமார்களே,
ஏந்திரு,
ஏந்திர ஆயிடுச்சுமா, ஏந்திரண்ணா.
என்னுடைய சேனா சேனையெல்லாம் மாண்டு விட்டது.
ஆ கேளலாம் பூரா சேர்த்து போச்சு
ஏந்திரு, போ உள்ள போய் போடு.
அந்த ஈசன் கொடுத்த
பாருங்க.
உள்ள போய் போடு, போ ஓடு.
வரமோ,
செத்து போன ஒண்ணு கூட இல்ல போல பூந்துங்க
பூரா போய் பூச்சி வருது, எறும்பா வருது, ஓடு.
அந்த ஈசன் கொடுத்த வரமோ, ஈசன் கொடுத்த வரமோ பொய்யா
வாரி முடுறாங்க. ஆ
அந்த அந்த
போச்சுன்னு
பொய்யா போச்சு.
ஏய் மவனே
பல பேர் ஆணவம் கொள்றாங்க.
ஆமாங்க ஆமாங்க,
விடக்கூடாது.
மவனே ஏய் மவனே
இந்த பின்னாடி விடவே கூடாது இன்னைக்கு.
இன்று ஆறாம் நாள் யுத்தம்.
ஏந்திர, வீட்டில் போய் போடு, ஏந்திரு
ஆ ஓஹோ,
நானே சென்று சமர சமராயுத்தத்திற்கு செல்ல போகிறேன்.
ஏந்திரு, வீட்டில் போய் போடு, ஓடு.
போய் பாருங்க.
பூரா பூச்சி வருது போடு, ஏந்திரு,
ஆஹ்
நீங்க நம்மளே போறோம். நம்ம நம்ம
வீட்டில் போய் போடு.
இன்னைக்கு சமர யுத்தத்துக்கு, ஆறாம் நாள் யுத்தத்திற்கு நானே செல்கிறேன்.
சண்டைக்கு ஆ ஆ போலாம்.
ஆனா சண்டைக்கு நடந்தானே வாதாபீஸ்வரன், சண்டைக்கு நடந்தானே வாதாபீஸ்வரன்.
ஐயோ நீலகண்டா தூக்கி போய் வச்சு தூக்கி போடுவோம். நீலகண்டா யாருக்கு? அது கூட அதான் நாளைக்கு தானே போடுவாங்க. நீ போடுவாங்க. நாளைக்கு தான் வரும்னு சொன்னாங்க.
சொன்ன பேர் போடு.
அது அப்படி என்றால்
அதான் நாளைக்கு தானே சொன்னாங்க.
இதான மக்களுக்கு தெரிவித்து என்னவென்றால், அது அப்படி என்றால் மக்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், அதோ பாதுகாப்பாகப்பட்டவன் இதோ ரணகளத்திலே வந்திருக்கின்றார். இதோ சமர் செய்து மூச்சு மூக்கு கீழே மீசு வச்சுக்கிறீங்களா? சமர் இருந்தா வந்து சண்டை போடலாம்.
எல்லாம் மூக்கு
அம்மா தாயே, இதோ
சொல்லுமா ராஜனே.
மூக்கு மேலே மேலே தான் அது புருவம்.
ரணகளத்திலே வந்து பாரிய ரதமேறி வரவீரியன் பேரும் பலவாய் என் தாயே.
மூக்கு கீழே இருந்தால் தான் மீசை. சொல்ல போகிற நூறு வார்த்தை வந்துடும்.
பாரிய ரதமேறி வரவீரியன் பேரும் பலவாய் என் தாயே.
முடி தொல்லையே பெருந்தொல்லையாக இருக்குது. மாதத்துக்கு முந்நூறுபா ஆகி போகுது முடி தொல்லையே. எது? ஆ, முடி தொல்லையே மூ மாதத்துக்கு முந்நூறுபா ஆகி போகுது. யாருக்கு? கட்டிங் ஷேவிங் இதே
பணியுடன் பணியுடன்
மாதம் மாதம் பேர் மாதம் யூஸ் பண்ணிக்கலாம்.
கடல் போன்ற யாரோ.
போடுறது அதிகமாக இருக்குது. ஏசி சேவிங்
அம்மா தாயே, பெரிய ரதத்திலே ஏறி பாரும் நடு
சொல்லுமாப்பா ராஜனே. ஏறி
இப்போதான் பல்லு வலிக்கு ரெண்டு வருஷம் ஆச்சு.
நடுங்கும்படியாக இதோ வந்திருக்கக்கூடிய இந்த
நடுங்கும்படியாக
ஐ ஐ ஐ அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா.
சூரன் யாரம்மா தாயே?
ராஜனே, மேருகிரி இங்கே வேறாடு வருகின்ற விதமான ரதத்தில் ஏறி
வெரி குட் மச்சான். நீ தான் தூக்கத்தில் இருந்தா தெளிவாக
நிறைய பசங்க போய்கிட்டு தானே
ஆமா.
மேருகிரி இங்கே வேரோடு வருகின்ற விதமான ரதத்தில் ஏறி
அப்ப இந்திரஜித் என்ன பண்ணாரு?
பார்க்க என் போல் பொன்னிறான் பலசாலி வாதாபி சூரனாம் என் மகனே.
ஆ, என்னது? இந்திரஜித் என்னாரு? ஆ, இந்திரன் அக்னி அக்னி
நாளைக்கு நைட்டு
அப்பா ராஜனே, அந்த மேருகிரி என்று சொல்லக்கூடிய
சொல்லுங்கள் அம்மா தாயே.
அவர் ஒருத்த போடுற ஒருத்தர் போகிறதுக்கு நைட்
போன்ற
போன்ற
ஃபுல்லாக ஆட்டமா?
போன்ற பலத்தையுடைய பலத்தையுடைய
பலத்தை உடைய அவன் பார்ப்பதற்கு
அவர் ஒருத்தர் போகிறதுக்கு நைட்டு ஃபுல்லாக ஆட்டமா?
பார்ப்பதற்கு
அயன்மோன் போல் நீர் திருநீர் அணிந்திருப்பான்.
டைம் இல்லைல்ல.
திருநீர் வந்திருப்பான்.
அவர் வரத்துக்கு மாமா
அவனோ இந்த
அவனோ
ம், மாமா இல்லை, இப்போதான் முடிஞ்சிடும்.
வாதாபி சூரனாகும்.
இவன் தான் வாதாபி அம்மா தாயே.
அதான் இப்போ சொன்னேன்.
நாளைக்கு நைட்டு
ஆமாம் அப்பா ராஜனே.
இவனை ஜெயிப்பதற்கு யாரை அனுப்ப
நீலகண்டன்
அடுத்த நாளைக்கு இப்போ
வாதாபி நாளைக்கு தான்.
ஏகாபி ஏகாபி
இவனை ஜெயிப்பதற்கு யாரை அனுப்ப
நீலகண்ட வாதாபி நீலகண்ட போட்டிருக்காங்க.
வா எனக்கு நாளைக்கு மூணு பேரும் நாலு பேரும் போட்டுருவாங்க.
மைந்தனை பூஜை தாயே,
ஆ, அக்னி ஏகாபி நிறைய இருக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் நாளைக்கு
எனக்கு அவங்களாம் நாளைக்கு.
மைந்தனை பூஜை செய்வார்
சாவடிக்கிறாங்க. அதனால
அம்மா தாயே, இவனை
அப்படியே
சொல்லுங்கப்பா ராஜனே.
ஜெயிப்பதற்கு
ஏ
ஜெயிச்சுக்கோங்க.
யாரை அனுப்பி
அடுத்தது
ஏ அப்பா ராஜனே, பாரிய ரதமேறி மீறிய சமர்கள் செய்யும்.
வைத்தால் ஜெயம் பெறலாம் தாயே. சொல்லுங்கள் அம்மா.
பாரிய ரதமேறி மீறிய சமர்கள் செய்யும்.
நேற்று போட்டோ இல்லையே, அது இங்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறாரு.
பூரண ஜெயம் பெறலாம் என் மகனே.
நேற்று போட்டோ இல்லையே.
அவரு உள்ள தான்
அப்பா ராஜனே, இந்த சூரனை ஜெயிப்பதற்கு
அவர் அங்கே உட்காந்துக்கிறாரு. இவங்க ரெண்டு நாள் பண்ணி
ஜெயிப்பதற்கு யாராலும் முடியாது.
யாரால முடியாது. அதனால் நீயே சென்று நீயே சென்று அந்த சூரனை ஜெயம் பெற்று மாறும் அப்பா ராஜனே.
நானே சென்று அம்மா தாயே, அம்மா அந்தாரி, அம்மா அந்தாரி, துரந்தரி, நிரந்தரி, பரமரி, அடியேன் உன் அனுகிரகத்தில்
சொல்லும் அப்பா ராஜனே. ஐயா வேற இடத்துல
எந்த எதிர்வரும் ஆபத்து மக்கள் இந்த வேலையன் அகப்பட்டாவே.
தூக்கம் வருதுடா எனக்கு. ஃபர்ஸ்ட்ல போய் தூங்கிடுவேன் திரும்ப போதில்ல. ஆ போயிட்டு என் கேர்ள் ஃப்ரெண்டை மீட் பண்ணோம். நேற்று மேட்ரு வெயிட்டிங் கொஞ்சம் டேட்டிங் மிஸ் ஆயிடுச்சு.
வேலை வேலைக்காரன்
சிந்தை சிந்தை திருலோக திருலோகத்தார் கழித்து
ஜூசி உட்காந்துருந்தாங்க.
இதெல்லாம் நம்ம வாட்டி தேய்ச்சிட்டாங்க.
வாழ்த்த
ஐயா கழுத்து
அதெல்லாம் காயை தட்டி விட்றாங்க.
கழித்து வாழ்த்த செய் நரிகாகங்கள்
வேலை இருக்கு, போயிட்டு ரெண்டு டிஸ்பிளே மாற்றணும்.
பரிகாசங்கள்
சந்தோஷமாகவே பசி தீர செய்து சஞ்சலம் தீர வாட்டிவாரேன்மை.
எல்லாம் பேக்கே கிடக்குது போகலாம். அதெல்லாம் ரெடி பண்ணணும். அவன் சொன்னான் ரெடி பண்ணி எடுத்துன்னு ரெடி பண்ணுமான்ச்சு.
அம்மா தாயே,
நான் போன டைம் ஆயிடுச்சுன்ட்டு வந்துட்டான்.
சொல்லும் அப்பா ராஜனே.
உங்களுடைய உத்தரவு பிரகாரம்
பிரகாரம்
நாலரை மணி ஆயிடுச்சு, அங்கேயே கிளம்பணும்.
தேவர்களுக்கும் மூவர்களுக்கும் ஏற்பட்ட குறையை தீர்ப்பதற்காக ஏதோ வந்திருக்கக்கூடிய வாதாபிசுனுடைய சரீரத்தை பேய் பிசாசு நரிகாகங்களுக்கு விருந்தாக படைக்கிறேன் அம்மா தாயே.
தேவர்களுக்கும் சூரர்களுக்கும் ஏற்பட்ட தீர்ப்பதற்காக வந்திருக்கக்கூடிய சரீரத்தை காகங்களுக்கு அப்படியே ஆகட்டும் அப்பா ராஜனே.
சீட்டு எடுத்து வாங்க கரி பெரிய கறி
இவங்க ரெண்டு பேரும்
கோழி கல்ல போய் தான் வாங்கிட்டு வரணும் கறி வெட்டுறதுக்கு. இது பண்ணீங்க ஆடி மாசம் விட்டுங்க புத்திங்க அந்த
அல்லது தந்தையே, நீங்கள் பெற்ற செல்வங்கள்
சொல்லும் பாலகா. நாங்கள் நீங்கள் நான் பெற்ற செல்வங்களாகிய ஐந்து பேர் இருக்கையில்
நாங்கள் ஐந்து பேர் இருக்கையில் நீங்கள் தான் சமருக்கு செல்ல வேண்டும் தந்தையே. எங்களை அனுப்பி வையுங்கள், நாங்கள் ஜெயம் பெற்று வருகிறோம்.
நல்லது, சந்தோஷமாச்சு மைந்தர்களே. நீங்களே சென்று வந்திருக்கக்கூடிய வாதாபிசுரனை வென்று வாருங்கள் மைந்தர்களே.
அப்படியே ஆகட்டும் தந்தையே.
சோள கொல்ல பொம்மையை தூக்கி ஆ
சோள கொல்ல பொம்மையை தூக்கி போய் அப்படியே போல போடுங்க.
ஆ அண்ணா.
ஏய் நீ குடுறா நீ.
வடுவா பிடிங்க சாமி, தாம்பு வரைக்கிறவங்க போய் பிடிக்கிறதுக்கு.
ஏன் ஏன் ரெண்டு பேரும் சண்டையில் பிடிக்கிறாங்க இதை மட்டும்?
இது பலம் பலம் அதிகம்.
அடே மானிட பயலே,
ஆ
அது பலம் அதிகம்.
அட நீலகண்டனை எதிர் வந்து நின்றேன் பாரடா.
அது பலம் அதிகம்.
இது எலும்பு
எலும்பு
அட நீலகண்டனை எதிர் வந்து நின்றேன்
உடஞ்சிச்சா?
கதையிலே கதையிலே கதையிலே
பாரடா.
ஆ
பாட்டு கொஞ்சம் துடுக்கா வரும்.
ஆ
அவன் இருக்கிற வந்தனை வெட்டி எறிகிறேன் நானடா.
பாட்டு சட்ட துடுக்கா வரும். அதெல்லாம் பண்ணுறோம்.
ஆனா நிற்கிற வந்தனை வெட்டி எறிகிறேன் நானடா.
ஆத்தாடி நானும் போறேன்.
நான்
ஏய் மோட்டு பழத்துக்கு உட்கார்ற. ஏய் வம்சம் மோட்டுக்கு பழத்துக்கு உட்காந்து உடையணும் கேட்டு
ஏய் ஏண்டா
கதவு மாட்டி.
மோட்டுக்கும் பள்ளத்துக்கும் இருக்கிறது தள்ளி உட்கார சொல்லுமா.
ஓ
அந்த கோயம்பு சட்டி தலைமாடி இல்ல.
அங்க பாரு மோட்டு பழத்துக்கு உட்காந்து.
நேரா போன மாதிரி ஏங்கம்மா
ஏய் ஏய் டேய் விநாயகர் கம்முடா.
ஏனோ
டேய் டேய் கம்முனு.
ஏன்னா எங்க மாமியார் விட்டு போன மாதிரி இந்த சட்டி ஒரு தலை விட்டு மாதிரி மணி அஞ்சு மணி ஆகி போச்சு.
ஆ ஓ பால் கறக்கு நேரம்.
எங்க மாமியார் என்ன பண்ணுச்சு, இது பால்காரருக்கு தண்ணிக்கு அஞ்சு மணி ஆச்சுன்னா பால்காரங்க பண்ணுது, எனக்கு தெரியாது.
ஆ தெரியாது.
இது என்ன பண்ணுச்சு, பால் டிஃபன் எடுத்துட்டு வந்துச்சு நேரா
ஆ
நீ அந்த மாட்டு கூட எப்படி இருந்தா?
இப்படியே நின்னுங்கிறான்.
ஆ ஆ சரிப்பா.
ஏனோ
உன் மாமியார் தண்ணி எடுத்துட்டு வந்து என்ன பண்ணாங்க?
என்ன பண்ணாங்க, நேரா அஞ்சு மணி ஆச்சு, பால் டிஃபன் எடுத்துட்டு வந்தாங்க, தண்ணி எடுத்துட்டு வந்தாங்களே.
ஆ ஆச்சு எடுத்து வந்தாங்க. ஆமா.
அவங்க மாட்டு கொஞ்சம் தூக்கம் மட்டும் தெரியல, தூக்கத்துல தெரியல, கிடுக்குன்னு வந்தாங்க.
ஆ சரியா சரிப்பா. வந்தாங்க.
மாடு தான் நின்னுங்குதுன்னு விட்டு தண்ணி விட்டு அவங்க ஒரு தலா
ஆமா. தலாக் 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 அடிக்கிறாங்க தண்ணியா.
அடிக்கிறாங்க.
ஆ
ஏய் எங்க ஆச்சாங்க தண்ணி?
ஓய் விட்டு அவங்க மாடு அடிக்கிறாங்க.
ஆ ஓ பால் கறக்கா.
ஆமா, அவங்க மாடு பூச்சிட்டு தான் வருவாங்க, ஒண்ணு கிடைக்கல இல்ல.
ஆ ஆ இல்லையே. ஆ ஆ ஆ
ஏய் அப்படியே பார்த்துட்டு அந்த சட்டியை போட்டு அங்கேயே உடச்சிட்டு, இனிமே இந்த மாமியார் வீட்டுக்கு வரக்கூடாது, ஒண்ணு வேணாம், சீதனம் வேணாம் அப்படின்னு
ஆ வரக்கூடாது. ஆ ஆ ஆ
அம்மா ரோடுமா இது.
அப்படியே நேரா
அம்மா வீட்டு போமா
ஆ ஆ ஆமா
வீட்டுக்கு வந்தோம்னா யாரா போவே இல்லை. எங்க மாமியார் வீட்டுக்கு மாமியார் வீட்டுக்கு வாசிக்கவே முடியுது இல்லை.
போச்சுடா.
ஆமா
ஆ
தீபா வீட்டு பொண்ணா ஓய் வீட்டு கூடி வெளிச்சம் வந்துச்சுடி.
ஓ ஆ
ஏனோ அது மட்டும் இல்ல, ஏன்னா என் கதையை கேட்டியா, சின்ன வயசுல நடந்த கதை இந்த கதை எப்படின்னு கேட்டியா, நாங்க மொத்தம் அண்ணன் தம்பி ரெண்டு பேரு.
என்னடா எப்படிடா? ஆ ரெண்டே பேரு.
நேற்று வந்து அண்ணனை பப்புனு, அவன் தான் என் சொந்த தம்பி, நான் அண்ணன்.
ஆமா. தம்பி அண்ணன். ஆ ஆ ஆ
ஏனோ அவன் என்ன பண்ணான், நான் இப்ப நடந்தது இல்ல, இது வந்து சின்ன வயசுல நான் சின்ன வயசா இருக்கும்போது நடந்த கதை.
கதை. ஆ கதை.
ஆமாண்ணா, சின்ன வயசுல நடந்த போது கதை. எனக்கு அப்ப வயசு ரெண்டு வயசு, என் தம்பிக்கு வயசு ஒரு வயசு.
ஆஹா ஒரு வயசு.
அப்ப நான் முன்ன பிறந்தேன், பின்னாடி பிறந்தான், அதனால அவனுக்கு ஒரு வயசு, எனக்கு ரெண்டு வயசு.
ஏன்னா நீ முன்ன பிறந்துக்கிற, அவன் பின்னாடி பிறந்தான். ஆமா. ஆ ஆ
இது ரெண்டு வயசுல நடந்த போது கதை இந்த கதை.
சொல்லிவா.
என்ன பண்ண, ஏன்னா நான் எங்க அம்மா கிட்ட வெறும் ரெண்டு வயசு வரைக்கும் தான் பால் குடிச்சேன்.
ஆ நீ ஆ ஆ
ஆமாண்ணா, எங்க அம்மா கிட்ட நான் வெறும் ரெண்டு வயசு வரைக்கும் தான் பால் குடிச்சேன்.
ஆ ஆ பாருடா, ஒரு வயசு வரலையோ.
ஆனா என் தம்பிக்கிறான் பாரு, அவன் ஒரு வயசு வரைக்கும் பால் குடிக்கிறான். ஆ எனக்கு அம்மா கோவம் வரும்.
நம்ம தான் திமிரு இருக்கும். ஆ
நம்ம வெறும் ரெண்டு வயசு வரைக்கும் தான் பால் குடிக்கிறோம், இவனா ஒரு வயசு வரைக்கும் பால் குடிக்கிறானே, இவன் இனிமே குடிக்கூடாது.
ஆமா குடிக்கிறானே, குடிக்கூடாது.
டேய் எப்பயா முடிவு பண்ண, இனிமே பால் நமக்கு தான் கிடைக்கணும், குடிக்கணும், தம்பி குடிக்கூடாது அப்படி முடிவு பண்ண.
ஆ ஆமா நாம தான் குடிக்கணும். ஆ குடிக்கூடாது. ஆ ஆ போய் போச்சு.
போயிட்டு போச்சு. எப்ப போயிட்டு போச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஏய் ஓ ஆமா.
என்ன பண்ண, என் தம்பி தூங்கிட்டான், எங்க அம்மா தூங்கிட்டாங்க, எங்க அப்பா தூங்கிட்டாங்க. எங்க அப்பா என்ன பண்ணாரு, இந்த பயிருக்கெல்லாம் மருந்து அடிக்கிறாங்க பாரு, பால்டாயில் மருந்து, அந்த மருந்து வாங்கி வச்சிருந்தாரு டப்பாயில.
ஆ டப்பாயில். ஆ ஏன்னா அவன் தம்பி பால் குடிக்கக்கூடாது, செத்து பண்ணும்
எடுத்த பால்டாயில் மருந்த எடுத்துனா குடிக்கூடாது, சாத்து செத்து பண்ணுவாங்க, அவனை சாவாச்சாதான் பால் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு முடிவு பண்ணேன்.
பின்ன. ஆ ஆ ஆ
எடுத்து அந்த பால்டாயில் மருந்தை எங்க அம்மா பக்கம் ரெண்டு பக்கம் தட்டிவிட்டேன். எப்படியும் வாய் வச்சு குடிப்பான், குடிச்சானே இவன் செத்துருவான் அப்படின்னு முடிவு பண்ணேன்.
ஆமா செத்துருவான். ஆ ஆ ஆமா ஏன்?
அதை தடவிட்டு நம்ம அங்க இருக்கக்கூடாது. ஏன்னு கேளு, கை ரேகை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிருவாங்க போலீஸு.
ஆமா கைரேகை பார்த்து போலீஸ்.
அதனால நேரா என்ன பண்ண, எங்க தாத்தா கூட கொல்லிக்கு போனாரு பாரு, எங்க தாத்தா கூட கொல்லிக்கு போயிட்டேன்.
ஆ ஆ ஓ தாத்தா முன்ன போற, நீ பின்னாடி போற.
போயிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆறு மணி ஆச்சு.
ஏன்னா போயிட்டு வந்துச்சு. எட்டு மணி ஆச்சு, ஆறு மணி ஆச்சு. ஒரே எனக்கு சந்தோஷம், எப்படி தம்பி செத்துட்டு இருப்பான், ஆ பூரா மால் நமக்கு அப்படின்னு வேக வேகமா வேக வேகமா ஓட்டியாடுற வீட்டாண்ட.
சந்தோஷம். நான் போறதுக்குள்ளேயே ஆ இருக்குது ஆ கொல்லிலேருந்து.
இந்த அந்த கோயில் அம்மா தூரம் எங்க வீடு பார்த்தா வீட்டாண்ட செம கூட்டமாக்குறாங்க.
ஆ யா செம்ம கூட்டம்.
அவங்க கரியமரம் அழுகுறாங்க.
ஆ ஆ பால்.
ஓ தம்பி செத்துட்டான், நீ நமக்கு தானே கொண்டாட்டம் அப்படின்னு வேக வேகமா ஓடி போய் அந்த கூட்டத்துல வெளிக்கு போய் எட்டி நான் பாக்குறேன்.
ஆ ஆ
பாண்டியா, எதுக்கு கொண்டாட்டம் உனக்கு?
ஓ ஏன்னோ ஓடி போய் எட்டி அந்த கூட்டத்து வேலைக்கு பாக்குறேன்.
ஆ ஆ
பார்த்தா எங்க அப்பங்காரன் செத்து போய்க்கிறான்.
அப்போ உங்கள் அப்பா பால் குடிச்சிருப்பானா?
எல்லா வரைக்கும் நல்லது தான்.
அவன் தான் குடிச்சிருப்பான் பழகுதுனா.
ஆ ஆ நீ என்ன திங்கிற?
இத்தனை நாளா நான் என் தம்பி நான் நினைச்சிருந்தேன். ஆனா என்னைக்கு அவன் என் அப்பா செத்தானோ அன்னிலிருந்து நான் தான் குடிச்சுக்கிறேன் பாலை.
ஆ என்ன ரைட்டு அதான்டா.
எப்படி மச்சான்? என் தம்பி எப்படி மச்சான்?
ஆமாம் ஆமாம் பேசு.
நேற்று இப்படி அவன் பேசி கூயா கஞ்சா குடிக்கிறது, ரெண்டு பேரும் சாப்பிட மாட்டேங்குது.
ஆமாம் நீ இரு, அது கூடிய கட்சியை குடிக்குது, நீ என்ன குடிக்கிற?
நான் சோறு தின்றேன், நான் என் வகுத்துல பீ தின்றேன்.
அதான்டா கேட்ட கம்மியாட்டி.
நான் ஏடோ இருந்தாலும் போட்டோம்.
ஆ ஆ
மகாராஜா இன்னுமா வரல?
இன்னும் வரல.
இன்னும் பெரிய கதையா சொல்லிட்டு நான்.
பெரிய பெருசாக நான் பெருமை பார்க்குறேன்.
பாண்டியா, கொஞ்சம் கிட்ட வா.
ஓ
ஆண்டவன் என்கிறாரு, ஆண்டவன் என்கிறாரு.
ஓ இப்ப சொல்ற மாதிரி ஏனோ இந்த கதை விட மாட்டாரு அவரும்.
ஆ இல்லை அந்த கதை சொன்னால் மூணு வாரம் வரணும், பாதியிலே கட் பண்ணிடுறேன்.
ஏனோ ஆ வரணும் சொல்லிடுறேன்.
ஆ
ஆ ஓட்டல ஓட்டல ஓட்டல.
ஏன்னா ஏழு காலத்துல இந்த காய்கறிக்கு பூரா சண்டை வந்துருச்சுன்னா
ஆ ஆ யாரு? ஓ காய்கறி
மொத்த காய்கறி பார்த்தோன்னா முப்பத்தி ரெண்டு விதமான காய்கறி
முப்பத்தி ரெண்டு பதார்த்தம்.
முப்பத்தி ரெண்டு பதார்த்தம்.
பதார்த்தம்.
ஆமாம்.
அந்த முப்பத்தி ரெண்டு காய்கறிகளுக்குள்ள சண்டை வந்துருச்சு.
ஓ அதுக்குள்ளேயே.
சண்டை வந்துருச்சு.
ஆ
நான் தான் பெரியவன், நான் தான் பெரியவன், நான் தான் பெரியவன் அப்படின்னு இந்த முப்பத்தி ரெண்டு காயை நான் தான் பெரியவன் சண்டை போட்டுருக்கேன்.
ஆ ஆ நீ ஆ
அந்த வழியில நடந்து போன மாதிரி நானு. ஆ இந்த காய்கறி பூரா சண்டை போட்டுருங்க.
நீ மட்டுமல்ல, நீ
ஓ
ஆ ஆ ஆ
மட்டுமல்ல, நீ மட்டுமல்ல. அதாவது என்னன்னு கேட்டினா திருவண்ணாமலை இருந்து கேட்டு வருதுங்க.
ஆ
ஆ
ஆ காம்பு
ஏய், எல்லாம் என்கிட்ட கேட்டு வராங்க.
ஆ ஆ ஓ ஊர் நாட்டாம
ஏன்னா நான் தான் ஊர் நாட்டாமேச்சேன் அப்படின்னு எல்லாம் என்கிட்ட கேட்டு வர்றாங்க.
ஆ
நாட்டாம வீடு எங்குது, பப்புன் வீடு எங்குதுன்னு.
ஆ
ஏன்னா இந்த பஞ்சாயத்து யாரு பெரும் தீர்த்து வைக்கணுமே அப்படின்னு பூரா வராங்க.
ஆமாம். ஆ ஆ
வந்தாங்க பாரு, இந்த காய்கறிகளுக்கு பூரா தீர்ப்பு சொல்லுங்க. இப்ப யாரு பெரியவங்கன்னு அப்படின்னு தீர்ப்பு சொல்லணும்.
இப்போ யாரு பெரிய மனுஷன் ஆ
இந்த காய்கறி பூரா நேரா வீட்டுக்கு வந்துச்சுல, வந்து கேட்டாங்க, அண்ணே மப்புண்ணா இந்த நாங்க யாரு எங்களுக்குள்ள பெரியவங்க அப்படின்னு கேக்குது.
உங்ககிட்ட ஆ ஆ ஆ சொல்லு ஆ
ஒருத்தர் சொன்னாலும் இன்னொருத்தர் சண்டை வந்துடும், இன்னொருத்தர் சொன்னாலும் இன்னொருத்தர் சண்டை வந்துடும்.
ஆமாம். சண்டை வந்துடும்.
நான் என்ன பண்ணேன், நீங்க எல்லாம் ஒண்ணு பண்ணுங்க.
ஆ ஆ ஆ
என்ன பண்ணுங்க, கிடு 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 நேரா பகவான் ஆந்திரா திருப்பதிக்கு போங்க.
ஆ திருப்பதிக்கு திருப்பதிக்கு ஆ ஆ
இங்கிருந்து திருப்பதிக்கு போங்க, நடந்தே போகணும். யாரு ஃபர்ஸ்ட் போய் பகவானுடைய கால் பாதத்தை சொல்றீங்களோ அவங்களே பெரியவங்க அப்படின்னு திருப்பி சொல்லிட்டேன்.
சொல்றீங்களோ பெரியவங்க. ஆ ஆ ஆ
நியாயமான தீர்ப்பு அப்படி சொன்ன மாதிரி இது பூரா ஒரே ஓட்டம்.
ஓடுது.
கிடு கிடுன்னு தக்காளி உருண்டுச்சு, வேகமா ஓடிச்சு.
ஆ ஆ வெம்பி போச்சு.
போன வெயில பாதியில வெம்பி போச்சு. ஆ முருங்கா கிடு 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 கிடுன்னு உருண்டு ஓடிச்சு, போற வெயில வதங்கி போச்சு.
ஆ ஓடுச்சு. அது வந்துடுச்சு.
வெண்டைக்காய் போச்சு, அதுவும் சுருங்கி போச்சு.
ஆ சுருங்கி போச்சு.
எல்லா காய்கறி ஓடுது ஓடுது ஓடுது, பூரா மீன் போச்சு.
ஆ ஆ கத்திரிக்காய் ஆ ஆ வெங்காயம் ஓடுது.
அது எல்லாம் போச்சு, பூரா வெயில வதங்கி போச்சு. இந்த வெங்காயம் இது மாதிரி வெங்காயம் இது உருண்டுனே ஓடுது, வதங்குது, தோலை உரிச்சு போட்டு மறுபடியும் ஓடுது, வதங்குது, உரிச்சு போட்டு ஓடுது, மறுபடியும் ஓடுது, மேல தோலை உரிச்சு போடுது, ஓடுது, ஓடி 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 நேரா பகவானுடைய காலில் போய் சேர்ந்துருச்சு வெங்காயம்.
ஆ ஓ வதங்குது. மேல் தோலை உரிச்சிட்டு ஓடுது. ஆ ஆ ஆ ஓடுது. ஆ ஆ எது இந்த வெங்காயம்?
வெங்காயம் பகவான் பார்த்தாரு, என்னடா இது, எந்த காய்கறி நம்ம கிட்ட வந்து சேரல, ஆனா இந்த வெங்காயம் வந்து சேர்ந்துருதே, இந்த வெங்காயத்துக்கு ஒரு பெருமை தேடணும்.
ஆ ஆ ஆ ஆ சேர்ந்துக்குது. என்ன பெருமையோ?
பெருமை என்ன, இந்த வெங்காயம் யாருமே மறக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாரு, அந்த வெங்காயத்தை எடுத்தாரு, இப்படி ரெண்டா கட் பண்ணாரு.
ஆ ஆ மறக்கூடாது. ஆ ஆ ஆ ஆ சங்கா சங்க சங்கா பிடிச்சிட்டாரு.
ஒரு பக்கம் சங்கா பிடிச்சாரு, சங்கா பிடிச்சாரு.
ஆ
இன்னொன்னு அந்த வெங்காயத்தை குறுக்கா இருந்தாரு, அப்படியே சக்கரமா இருந்தாரு, சக்கரமா பிடிச்சாரு.
ஆ
ஃபர்ஸ்ட் சங்கா பிடிச்சாரு.
ஆமாம். ஆ
இந்த பக்கம் தான் பகவானுக்கு சங்கு சக்கரம் வந்தது.
ஆஹா.
அது மட்டும் இல்ல, இப்ப கேப்பான் ஒருத்தன் ஒருத்தன், டேய் எங்கடா இருக்கிற கடவுளே?
ஆ ஆ ஓ ஆ
ஆமாண்டா வெங்காயத்துல இருக்கிறான்டா கடவுளு அப்படின்னுவான்.
அப்படின்னு
ஆனா உண்மையிலுமே பகவான் வெங்காயத்துல தான் இருக்கிறான்.
கீழா உண்மைதான் அது.
உண்மைதான் இது.
ஆமாம்
இந்த வெங்காயத்தோட பெருமை சொல்றதுதான் இந்த கதையே.
ஆமாம்.
ஏ வாதாப்பி, ஏப்பா போயிட்டு வந்து எல்லாம் வீட்டுக்கே போட்டாங்க நம்ம துண்டுறதுக்கு.
அபியே
பையன் நான் துண்டுறது இல்லை,
திரும்ப விட்டாதான் சரி விட்டு வருவேன்.
வர்றா.
அது நான் தப்பே இல்லை.
ஆ ஆ
இன்னொரு வாரம் கூட சொல்லணுமா?
எங்கடா வாடா.
எத்தனை வேலை ஏய் ஏய் சேட்டு பட்டு தூங்குறீங்களா?
ஒன்றும் இல்லை, அங்கே உட்காரியா.
ஒன்றும் இல்லை, அந்த சேட்டு.
கொஞ்ச நேரம்.